Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பல்லவனுடைய அம்மா நிலா காலில் விழுந்து கதறு கதர்னு கதறிக்கிட்டு இருக்காங்க. இந்த கண்கொள்ளா காட்சியை நடேசன் பார்த்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். எல்லாரும் வீட்டுல படுத்து தூங்கிறாங்க. பல்லவனுடைய அம்மாவும் படுத்திருக்காங்க. அப்பதான் பார்த்தா போன் வருது. என்ன போன் வருது அப்படின்னு சொல்லி பல்லவன் அம்மா எடுத்து பார்க்க பார்த்தா வீட்டுக்காரு. ஐயோ என்ன இந்த ஆளு போன் பண்றான், யாருக்காதுலயா கேட்டுச்சா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி வேகமா போன் எடுத்துக்கிட்டு கிச்சனுக்கு வராங்க. யோ என்னய்யா, எதுக்கு அப்ப போன் பண்ண? நான் தான் உன்னைய போன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேல. ராத்திரி நேரையா எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நான் உன்கிட்ட பேசுறத யாருக்காதுலயா விழுந்துச்சுன்னா சிக்கலா போயிருயா, எதுக்கு அப்ப போன் பண்ண அப்படின்னு சொல்லி கோமலி கேட்கவும், அடியே இந்த வீட்டு பின்னாடி தாண்டி நிக்கிறேன், கொல்லப்புறத்துல நிக்கிறேன், பின்னாடி வாடி அப்படின்னு சொல்லிட்டு கோமலி வீட்டுக்கார சொல்லவும், ஏன்யா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, யாரு கண்ணிலையாவது நீ பட்டு தொலைஞ்சினா பெரிய சிக்கலா போயிரியா, உன்னை யாரு ஏன் இங்கெல்லாம் வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கோமலை பார்த்தா கொல்லப்புறத்து பின்னாடி வராங்க. யோ நான் உன்னை இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேல, போன் பண்ணா ஏதாவது கோயிலோ குளமோ எங்கேயாவது வந்து பார்த்துருப்பேல, நீ எதுக்கு அப்ப வீட்டுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கோமலி கேட்கவும், அடி அந்த கடங்காரை என்னை தேடி கண்டுபிடிச்சிட்டாண்டி, நான் இருக்கிற இடத்துக்கே வந்துட்டான், பணத்தை கேட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டான், என்னைய கூட்டிட்டு போய் கையோட ரெண்டு கிட்னியை எடுத்துருவேன்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்காண்டி, நான் அவன்கிட்ட இருந்து தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடி வந்திருக்கேன், நீ தான் ஏதோ பணம் ரெடி பண்ணேன்னு சொன்னேல, அந்த பணத்தை எடுத்துட்டு வாடி, அவன்கிட்ட கொடுத்துட்டு உசுறு பொழைக்கணும் அப்படின்னு சொல்லி கோமலி வீட்டுக்காரர் சொல்லவும், யோ பணம் பணம்னா எப்படியா உடனே எடுத்துட்டு வர்றது, பணம் எடுக்கிறதுலாம் என்ன லேசப்பட்ட விஷயமா, இந்த வீட்டுல என்ன ஒரு ஆள் ரெண்டு ஆளா இருக்காக, எல்லாம் நாலஞ்சு பேர் இருக்காங்க, அம்புட்டும் பயலுக, இவங்களை தாண்டி எப்படியா என்னால எடுத்துட்டு வர முடியும்? இங்க பாருடி, நான் உசுறு பொழைக்கேன்னா இன்னைக்கு அந்த ஆள்கிட்ட பணத்தை நான் கொடுத்தே ஆகணும்டி, போடி வீட்டுக்குள்ளதானே பணம் இருக்கு, போய் எடுத்துட்டு வாடி அப்படின்னு சொல்லிட்டு கோமலி வீட்டுக்காரர் சொல்லவும், சரியா நீ இங்கே இரு, எல்லாரும் தூங்கிட்டாங்களான்னு பார்த்துட்டு நான் வீட்டுக்குள்ள போய் பணத்தை எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துறேன், காலையில பணம் காணான்னு எல்லாரும் தேடிக்கிட்டு இருப்பாங்க, நானும் அவங்களோட சேர்ந்து பணத்தை காணான்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கோமலும் கோமலும் வீட்டுக்காரும் பேசிக்கிட்டு இருக்க அதே நேரத்துலதான் பார்த்தா நிலா தண்ணி தவிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்கிறதுக்காக கிச்சனுக்கு வருவாங்க. என்ன பேச்சு சத்தம் கேக்குதுன்னு சொல்லி எட்டி பார்க்க கோமலும் கோமலும் வீட்டுக்காரும் பணத்தை ஆட்டைய போறது எப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க இதை நிலா பார்த்தா மொத்தமா கேட்டுறாங்க. அடி பாவி, பல்லவனை பார்க்க அம்மா பாசத்துல நீ வீட்டுக்கு வரல, பணத்தை ஆட்டையை போட்டுதான் நீ வீட்டுக்கு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி நிலா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இங்க பாரு கோமலு, பணத்தை எடுத்துட்டு நான் அந்த ஆள்கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமா நீ இன்னும் ரெண்டு நாள்ல இங்க தங்கி இருந்துட்டு வந்துடணும், அப்படியே இவன் கூட தங்கிறான்னு நீ நினைச்சிடாத அப்படின்னு சொல்லி கோமலு வீட்டுக்கார சொல்லவும், யோ நான் இந்த ஆளை விட்டு வந்தே பல வருஷம் ஆகுது, இப்ப எப்படி அந்த ஆளு கூட நான் தங்குவேன் அப்படின்னு சொல்லி கோமல் சொல்லவும், நீ பழைய நினப்புல தங்கிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கோமலு வீட்டுக்காரர் சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, எனக்கு பெத்த பிள்ளை பாசமும் கிடையாது, கட்டுன புருஷன் பாசமும் எனக்கு கிடையாது, இந்த பையனை விட்டுட்டு நான் அதெல்லாம் வந்துருவையா, நான் பணத்தை எடுத்து தரேன், நீ முதல்ல கொண்டு போய் அந்த வட்டிக்காரன்ட்ட கொடுத்துரு, கொடுத்ததுக்கு அப்புறமா எனக்கு என்ன ஏதுன்னு சொல்லி நிலவரத்தை ஃபோன் பண்ணி சொல்லு, அதுக்கப்புறமா நான் இங்கிருந்து கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமல் சொல்லவும், சரி சரி நான் இங்கேயே நிக்கிறேன், போய் பணத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கோமல் வீட்டுக்காரர் சொல்லவும், நிலா எல்லாத்தையும் கேட்டுட்டு வேகமா ரூமுக்குள்ள ஓடிறாங்க.
இந்த அம்மா நம்மளை பார்த்துச்சுன்னா கையும் களமா பிடிக்க முடியாது, இந்த அம்மா பணத்தை எடுக்கிற நேரமா பார்த்து நம்ம கையும் களமா பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா ரெண்டு பேரும் பேசுறதை வீடியோ எடுத்துறாங்க. வீடியோ எடுத்த கையோட வேகமா பார்த்தா ரூமுக்குள்ள ஓடிடுறாங்க. கோமாளிங்க நைஸா எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா மெதுவா கதவை திறந்து உள்ள போய் பீரோ பேக்கு எல்லாத்தையும் உருட்டி பெரட்டி மூணு லட்ச ரூபா பணத்தை பார்த்தா தேடி கண்டுபிடிச்சு எடுத்துருது. பணம் கையில கிடைச்சிருச்சு, இதை கொண்டு போய் அந்த ஆள்கிட்ட கொடுத்துட வேண்டியதா அப்படின்னு சொல்லி இங்க பணத்தை சுருட்டி வேகமா சேலைக்கு பின்னாடி வைக்கவும் அப்ப பார்த்தா நிலா கதவை திறக்க நிலாவை பார்த்ததும் பார்த்தா பல்லவனுடைய அம்மாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஐயோ இவ வேற பார்த்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை திரு திருன்னு பார்க்கவும், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கையில என்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், ஒன்னும் இல்லையே ஒன்னும் இல்லையே அப்படின்னு சொல்லி பல்லவனம்மா பதறவும், என்ன வச்சிருக்கீங்க காட்டுங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிலா பிடிச்சி கையை பிடிச்சி இழுக்க கையில இருந்த பணம் பார்த்தா கீழே விழுந்துருது. பணம் கீழே விழுந்ததை பார்த்ததுமே நிலாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. வீட்டுக்கு வந்தது அப்ப பணத்தை திருடத்தான் அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், ஐயோ அப்படியெல்லாம் இல்லையம்மா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனம்மா நாடகம் நடத்தவும், போதும் நீங்க இப்ப பின்னாடி ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க, நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஆமா அந்த ஆள் யார் முதல்ல, எனக்கு யாரையுமே தெரியாது, சொந்தக்காரவங்க யாருமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அந்த ஆள் யார் முதல்ல, எதுக்கு இப்ப இங்க இருக்க வீட்டுல இருக்கிற பணத்தை யாருக்கும் தெரியாம எடுத்து அந்த ஆள் கிட்ட கொடுக்க போறீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், மாமாமா நான் உங்க காலில் விழுந்து கேட்கிறேமா, மெதுவா பேசுமா, வெளியில எல்லாரும் இருக்காங்க, அவங்க காதுல விழுந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிலா காலில் விழுந்து பல்லவனமா கெஞ்சவும், எந்திரிங்க முதல்ல எந்திரிங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிலா பார்த்தா கத்த ஆரம்பிக்கவும், இங்க பார்த்தா நிலாவுடைய சத்தம் அதிகமா கேட்கவும் சேரன் பார்த்தா எந்திரிச்சிடாரு. என்ன நிலா கத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சேரன் எந்திரிக்கிறாரு. நிலாவுடைய ரூம் கதவை பார்த்தா திறந்திருக்கு. நிலாவுடைய ரூம் கதவு திறந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு ரூம் கதவும் பார்த்தா திறந்திருக்கு. என்ன ரெண்டு ரூம் கதவும் திறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரூம்ல எட்டி பாக்குறாரு. நிலா பார்த்தா இல்ல. நிலா நிலா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கூப்பிடவும், ஐயோ சேரன் தம்பி எந்திரிச்சிட்டாரு போல, ஏமா மெதுவா பேசுமா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனம்மா சொல்லவும், கேட்கட்டும் எல்லாருக்கும் கேட்கட்டும், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க, பல்லவனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா பாசத்துல நீங்க இங்க வரல, எதுக்கோ பயந்து இங்க ஏதோ தலைமறைவா இருக்கிறதுக்கு தான் நீங்க வந்திருக்கீங்க அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும் சேரன் பார்த்தா இங்க வராரு. என்னப்பா நிலா, என்னம்மா இங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னப்பா பணம் கீழே கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், அண்ணா உள்ள வாங்க கதவு போட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், சேரனும் பார்த்தா உள்ள வந்துட்டு கதவு போட்டாரு. என்னப்பா என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், அண்ணா இவங்க வீட்டுல வச்சிருந்த மூணு லட்ச ரூபாய் பணத்தை எடுத்து யாரோ ஒரு ஆள் வந்தாரு, அவர்கிட்ட குடுக்கறதுக்காக எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, நான் கையும் களவுமா அவங்கள பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், உடனே பல்லவனம்மா இல்லப்பா இல்ல இல்ல நான் அப்படிலாம் எதுவுமே பண்ணலப்பா, இந்த பொண்ணு பொய் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா சொல்லவும், அண்ணா நான் சொல்றதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், மா நீங்க தான் பொய் சொல்றீங்கன்னு நினைக்கிறேன், நிலா பொய் சொல்ற பொண்ணே கிடையாது, எதுக்குமா எதுக்கு இந்த பணத்தை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சேரன் பல்லவனுடைய அம்மா சொன்னதை நம்பாம நிலா சொல்றதை நம்பி எதுக்கு பணத்தை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுடைய அம்மா கிட்ட கேக்குறாரு. அதுக்கு பல்லவன் அம்மா பார்த்தா, இல்லப்பா அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்கவும், ஆனா வெளியில ஒரு ஆள் வேற வெயிட் பண்றாரு, அவர் யாருன்னு தெரியல, முதல்ல அவர் யாரு, அவரை பத்தி சொல்லுங்க முதல்ல அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், அவரு என்னுடைய புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா சொல்லவோ இங்க சேரனுக்கும் நிலாவுக்கும் பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி.